ஒரு ஒரு கருத்து இருக்குமா எடப்பாடி அண்ணன் மீது வைத்த விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி அதுல ஒரு பாயிண்ட் நான் பின்னாடி போக மாட்டேன் நீங்க எல்லாம் அப்படியே சொல்லலாம் டெய்லி ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம் தற்குறின்னு சொல்லலாம் படிப்புக்கு போனா கொச்சைப்படுத்தலாம் நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சப்படுத்தலாம் ஆட்டை வெட்டலாம் இதெல்லாம் பண்ணுவீங்க நான் அப்படியே உட்கார்ந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு அண்ணன் நாற்பது வயசு அனுபவம் இருக்கு சாரிங்க மூணு வயசு மூணு வருஷம் தான் இருக்கு அது உட்கட்சியாக இருந்தாலும் சரி வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி என் பாணி மாறாது அரசியல் மாற்றத்திற்காக நான் தலைவரான பிறகு நகர்வுல மட்டும் நீங்க பாருங்க இந்த கட்சி எங்கெல்லாம் போயிருக்கு தனியா உள்ளாட்சி தேர்தல் தனியா லோக்சபா தேர்தல் கட்சி அதனால் எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிறேன் ஆனா சில விஷயத்துல நமக்குன்னு பாலிட்டிக்ஸில் ஓன் ஸ்டெயின் இருக்கும் நம்ம எல்லாத்தையும் காப்பிடிக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில போறோம்னே தெரியாமல் இங்கேயோ மாட்டிக்கோ அவர்களிடையே கைக்கால புடிச்சு பதவிக்கு வந்தான்னு என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க அப்போ இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க அந்த தலைவர்கள பேசிருக்கலாமே கையை காலை பிடித்து வந்தார் அல்லது வேலை செய்யாமல் உழைக்காம வந்தன விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல விடிய விடிய பால் கறந்து எனக்கு தெரியுமல்லனு விடிய விடிய எங்க அப்பாவோட மம்மிட்டி பிடிச்ச கை என்ன காப்பு பாருங்க இருபது வருஷம் ஆனால் அது எனக்கு தெரியும் அடி இருக்கும் அப்படித்தான் பத்திரிகை பண்ணேன் கேள்வி கேட்டா பதில் எப்படி நோ கமெண்ட் சாரி பிளீஸ் தானே எனக்கு தவிர்க்க தெரியும் அது மக்களை ஏமாத்த வேற என் உள்ளத்தில் இருக்கிறத நான் பேசல எதுக்கு அரசியல்வாதியா இருக்கும் சாரி நோ கமெண்ட் நெக்ஸ்ட் டே பாத்துக்கலாம் சாரி எப்ப நான் பேசியிருக்கேன் எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே

எழுவது வயசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுனது சரியா அதுக்கு ஜெயக்குமாரின இடத்துல உள்ள தையக்கால பிடிச்சு தையக்கால பிடிச்சிருக்க ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன் கையக்கால புடிச்சு அப்படியே அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் கர்நாடகால பிஜேபி அரசாக இருந்தாலும் உண்ணாவிரதம் நடக்குது மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் பிஜேபியை சார்ந்தாலும் ரிசீவ் பண்ண போறது தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒரு தேசிய கட்சி எதற்கு தமிழக மக்களுக்கு அந்த அரசியலை விரும்புறாங்க அதை எதிர்பார்க்கிறான் காங்கிரஸ் போல நாமும் இருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனால் இவர்கள் இந்த கையோ முய்யோன்னு கத்துறதெல்லாம் விட்டுட்டு அதிமுக தலைவர் என்ன ஆகி போச்சுன்னா எழுபது வயசுக்கு மேல தலைவர்கள் டையடிச்சுட்டு இளைஞர் நினைச்சுக்கிறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் டையடிச்சா இளைஞன் நினைச்சுக்கிறாங்க இளைஞன் டையடிக்கிறதுல பேச்சில் செயல்ல வீரத்துல ஆற்றல்ல மக்கள்கிட்ட பேசக்கூடியதில் தான் இருக்கோ தவிர டையடிக்கிறதுல இளைஞர் பண்பு கிடையாது அதான் மறுபடியும் சொல்லிக்கிறேன் பேச நீங்கன்னா திரும்ப பேச இன்னைக்கு இது போன்ற அநாகரீகமான அரசியல் நீங்க நினைச்சீங்கன்னா போறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது நான் இங்கே வந்திருப்பது மாற்றம் நல்ல விஷயத்தை பேசுவோம் வேலை வாய்ப்பை பத்தி பேசுவோம் நீர் மேலாண்மை பத்தி பேசுவோம் சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுவோம் பேசுறதுக்கு என்ன விடுங்க அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம் உங்களுக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பிஜேபிக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பேசுவோம் மக்கள் மன்றத்தில் வைப்போம் தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் நீங்களும் சொல்லுங்க நாங்களும் சொல்லுவோம் டிபேட்டுக்கு வருவோம் அதை விட்டுட்டு நான் பழைய பஞ்சாங்கத்தை தூய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுன்னு பேசிட்டு